திருச்சிற்றம்பலம். எந்தைபிரான் அருட்குருநாதர் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருநாவுக்கரசு தேவநாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. திருக்கயிலாயம் போற்றி திருத்தாண்டகம். திருக்கயிலை போற்றும் பெருக்கிய சீர் திருப்பதிகம். திருச்சிற்றம்பலம். வேற்றாகி விண்ணாகி நின்றாய் போற்றி, மீளாமையாளென்னை கொண்டாய் போற்றி, ஊற்றாகி உள்ளே ஒளித்தாய் போற்றி, ஓவாத சத்தத்து ஒளியே போற்றி, ஆற்றாகி அங்கே அமர்ந்தாய் போற்றி, ஆரங்கம் நாள் வேதம் மானாய் போற்றி, காற்றாகி எங்கும் கலந்தாய் போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. பிச்சாடல் பேயோடு உகந்தாய் போற்றி, பிறவியரோக்கோ பிரானே போற்றி, வைச்சாடல் நன்று மகிழ்ந்தாய் போற்றி, மருவியல் சந்தை புகுந்தாய் போற்றி, பொய்ச்சார் புற மூன்றும் எய்தாய் போற்றி, போகாதன் சிந்தை புகுந்தாய் போற்றி, கச்சாக நாகம் அசைத்தாய் போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. மறுவார் புற மூன்றும் எய்தாய் போற்றி, மருவியன் சிந்தை புகுந்தாய் போற்றி, உருவாகி என்னை படைத்தாய் போற்றி, உள்ளாவி வாங்கி ஒளித்தாய் போற்றி, திருவாகி நின்ற திறமே போற்றி, தேசம் பரவப்படுவாய் போற்றி, கருவாகி ஓடும் முகிலே போற்றி, கைலை மலையானை போற்றி போற்றி. வானத்தார் போற்றும் மருந்தே போற்றி, வந்தெந்தன் சிந்தை புகுந்தாய் போற்றி, ஊனத்தை நீக்கும் உடலே போற்றி, ஓங்கியழலாய் நிமிர்ந்தாய் போற்றி, தேனத்தை வார்த்த தெளிவே போற்றி, தேவர்க்கும் தேவனாய் நின்றாய் போற்றி, கானத்தியாடல் உகந்தாய் போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. ஊராகி நின்ற உலகே போற்றி, ஓங்கியழலாய் நிமிர்ந்தாய் போற்றி, பேராகி எங்கும் பறந்தாய் போற்றி, பெயராது எல் சிந்தை புகுந்தாய் போற்றி, நீராவியான நிழலே போற்றி. நேர்வார் ஒருவரையும் இல்லாய் போற்றி. காராகி நின்ற முகிலே போற்றி. கைலை மலையானே போற்றி போற்றி. செல்லுருவாய் சென்று திரண்டாய் போற்றி. தேவரறியாத தேவே போற்றி. புல்லுயிர்க்கும் பூச்சி புணர்த்தாய் போற்றி. போகாது எல் சிந்தை புகுந்தாய் போற்றி. பல்லுற பார்தோறும் நின்றாய் போற்றி. பற்றி உலகை விடாதாய் போற்றி. கல்லுயிராய் நின்ற கனலே போற்றி. கைலை மலையானை போற்றி போற்றி. பல்லின் இசையாகி நின்றாய் போற்றி. வாவி பார்ப்பாவம் மறுப்பாய் போற்றி. என்னும் எழுத்தும் சொல்லானாய் போற்றி. என் சிந்தை நீங்கா இறைவா போற்றி. விண்ணும் நிலனும் தீயானாய் போற்றி. மேலவர்க்கும் மேலாகி நின்றாய் போற்றி. கண்ணின் மணியாகி நின்றாய் போற்றி. கைலை மலையானே போற்றி போற்றி. இமையாது உயிராது இருந்தாய் போற்றி. என் சிந்தை நீங்கா இறைவா போற்றி. உமைபாகமாகத்து அணைத்தாய் போற்றி. ஊழியலான ஒருவா போற்றி. அமையாகரு நஞ்சம் மார்ந்தாய் போற்றி. ஆதி புராணனாய் நின்றாய் போற்றி. கமையாகி நின்ற கனலே போற்றி. கைலை மலையானே போற்றி போற்றி. மூவாய் பிறவாயிரவாய் போற்றி. முன்னமே தோன்றி முளைத்தாய் போற்றி. தேவாதி தேவர் தொழும் தேவே போற்றி. சென்றேறி எங்கோ பறந்தாய் போற்றி. ஆவாகடி எனக்கெல்லாம் போற்றி. அல்லல் நலிய கலந்தேன் போற்றி. காவாய் கனக திரளே போற்றி. கைலை மலையானே போற்றி போற்றி. நெடிய விசோம்போடு கண்ணே போற்றி. நீலகர்களம் உடையாய் போற்றி. அடியோ முடியோ மிகழே போற்றி. அங்கொன்று அறியாமை நின்றாய் போற்றி. கொடியவன் கூற்றம் உதைத்தாய் போற்றி. கோயிலயல் சிந்தை கொண்டாய் போற்றி. கடிய உருமோடு மில்லே போற்றி. கைலை மலையானே போற்றி போற்றி. உண்ணாது உறங்காது இருந்தாய் போற்றி. ஓதாதே வேதம் உணர்ந்தாய் போற்றி. எல்லா இலங்கை கொள்தன்னை போற்றி.
இறை விரலால் வைத்துகந்த ஈசா போற்றி. பல்லாரிசையின் சொல் கேட்டாய் போற்றி. பண்டே என் சிந்தை புகுந்தாய் போற்றி. கண்ணாய் உலகுக்கு நின்றாய் போற்றி. கைலை மலையானே போற்றி போற்றி. கல்லாய் உலகுக்கு நின்றாய் போற்றி. கைலை மலையானே போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். இறைவி பார்வதி அம்மை உடனுறை இறைவர் பரமசிவனார் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.